வெள்ள குழந்தையே காரணமில்லாமல் இந்த வெள்ளிக்கிழமை இரவில் உன் வராகி உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன் நீ விரும்பிய ஒன்று உன் கைகளில் வந்து சேரப்போகின்றது வராகி அதற்கான நேரத்தை குறித்து கொண்டு வந்து உன்னை சந்திக்க நல்ல செய்தியை சொல்ல வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் என்னை நீ விட்டுவிடக்கூடாது அதன் பிறகு உனக்கு கிடைக்கவிருக்கின்ற சந்தோஷத்திற்கு நான் பொறுப்பல்ல என்று நான் சொல்லியிருக்கின்றேன் என் தங்கமே அம்மா பொறுப்பில்லை என்று சொல்லிவிட்டாலே இவர்கள் என்ன பொறுப்பில்லாத தாயாக இருக்கிறாள் என்று நீ நினைக்கலாம் உன்னுடைய மனது எவ்வளவுதான் என் மீது அன்பு வைத்திருந்தாலும் சில வார்த்தைகளை அம்மா இது போன்று சொல்லும் உனக்கு கோபம் வந்துடலாம் செய்கின்ற அம்மா சொல்வதற்கான அர்த்தம் என்ன அம்மா சொல்வதற்கான காரணம் என்னவென்பதையும் என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும் நிச்சயமாக நான் சொல்வது எல்லாமே உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதை புரிந்து கொள்வாய் என் பிள்ளையே ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் உன்னை உன்னை வேதனைப்படுத்துகிறது தினம் தினம் அதை ஏன் நினைத்து மனம் நொந்து போய் கொண்டிருக்கின்றாய் வாழ்க்கையில் என்ன செய்வது எது செய்வது என்று தெரியாமல் அழுது புலம்பி நின்று கொண்டிருக்கின்றாய் அதற்கான முடிவினை தேடி அலைகின்றாய் ஆனால் அது உனக்கு கிடைக்கவில்லை ஆனால் உன் அம்மா நான் அந்த முடிவை உன் கைகளில் கொண்டு வந்து தருகின்றேன் என்று வாக்குறுதி தரும்போது அதை நீ பெற வேண்டும் அல்லவா உனக்கான சந்தோஷம் அல்லவா அது இத்தனை நாட்களும் வேதனைப்பட்ட விஷயத்திற்கான முடிவல்லவா அது அந்த சந்தோஷத்தையும் முடிவையும் தரும்போது பெறாமல் விட்டுவிட்டு அதன் பிறகு என்ன நடக்கிறது என்று தெரியாமல் என் பிள்ளை மேலும் மேலும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அம்மாவால் காண முடியும் அதனால் தான் அம்மாவினுடைய இந்த சுயநலத்திற்காக உன்னை என் வாக்கினை கேட்க சொல்கின்றேன் என் வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் உனக்கு தெளிவு கிடைத்துவிடும் என் பிள்ளையே கவலையிலிருந்து உன்னை விடுதலையும் கிடைத்துவிடும் இந்த தாயானவள் எனக்கு மன நிம்மதி கிடைத்துவிடும் மன நிம்மதி நிம்மதியடைந்தால்தான் உன் அம்மா என்னால் சந்தோஷமாக இருக்க முடியும் நானும் அதை எதிர்பார்க்கின்றேன் அதனால் தான் அம்மா வாக்கு கொண்டு வரும்போது அதிலும் குறிப்பாக உனக்கான நல்ல செய்தியினை கொண்டு வரும்போது நீ என்னை விட்டுவிடக் கூடாது என்று சொல்லியிருக்கின்றேன் என் தங்கமே மன அமைதி என்ற ஒன்று வேண்டும் என்று ஓடி அலைந்து கொண்டிருக்கின்றாய் எதுவுமே வேண்டாம் வாழ்க்கையில் எந்த விஷயமும் தேவையில்லை இந்த வாழ்க்கையில் எல்லா போராட்டங்களும் இருந்து கொண்டிருக்கும் போது எனக்கென்று ஒரு சில ஓய்வுகள் கிடைத்தால் போதும் என்று என் பிள்ளை நினைக்கின்றாய் மனதளவில் சற்று ஓய்வெடுத்து கொண்டாலே எனக்கு போதும் இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரு நாள் முழுவதும் என் இடத்தில் இல்லை என்ற ஒரு எண்ணம் மட்டும் எனக்குள் இருந்து விட்டால் போதும் என்று என் நீ சிந்திக்கின்றாய் என் தங்கமே இந்த பிரச்சனைகள் எதுவுமே இல்லாத நிலை உனக்கு ஒரு நாள் மட்டுமல்ல வாழ்க்கை முழுவதுமாக நான் உருவாக்கி தருகின்றேன் இனிமேல் பிரச்சனைகளே வர வர வேண்டாம் என்கின்ற மனநிலை உனக்குள் நான் உருவாக்கி தருகின்றேன் முதலில் ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நீ நினைத்து வேதனைப்படுவதற்கு பதிலாக நடப்பது எல்லாம் நடக்கட்டும் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு தைரியத்தோடு நீ எல்லாவற்றையும் எதிர்கொள்ள முயற்சி செய்தால் இத்தனை கவலைகள் முதலில் உனக்கு வந்திருக்கவே செய்யாது இதுதானே பார்த்து கொள்ளலாம் இதுதானே நாம் செய்யலாம் என்று நீ எண்ணிருக்க வேண்டும் அல்லவா அதற்கு மாறாக என்ன இப்படி நடக்கிறதே இதை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாதே என்று வேதனைப்படும்போது போது அது உனக்குத்தானே பிரச்சனைகளை உருவாக்கும் என்பதை என் குழந்தை நீ உணராமல் விட்டுவிட்டாய் எல்லாமே சரியாக வேண்டிய காலகட்டம் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது எல்லா பிரச்சனைகளும் உன் வாழ்க்கையில் இருந்து விலக வேண்டிய நிலைமை வந்துவிட்டது அம்மா சொல்லிவிட்டால் அது நடந்து விடுமா என்று என் பிள்ளை நீ கேட்பாயானால் நிச்சயமாக நடந்து விடும் இந்த தாயானவள் தானே சொல்லிவிட்ட பிறகு உன் வாழ்க்கையில் நடக்காமல் இருக்குமா உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே நான் நடத்தி கொடுக்க முடிவு எடுத்து விட்ட பிறகு இனி எல்லாமே சந்தோஷமாக உன் வாழ்க்கையில் நடக்கும் இனி ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் இல்லை என் தங்கமே இந்த சூழ்நிலைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை விலகி வைத்தார்களோ எந்த பிரச்சனைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையை உன்னை விட்டு ஓட வேண்டும் என்று உன்னுடைய மனதை பார்த்து சொல்லியதோ அதையெல்லாம் உனக்கு சரியாகிவிட்டால் போதுமல்லவா இதிலும் சில விஷயங்கள் என் குழந்தை நீ அடைய வேண்டும் என்று மிகவும் ஆசையோடு இருக்கின்றாய் ஆனால் அதை அடைய முடியாமல் என் பிள்ளை தவிக்கவும் செய்கின்றாய் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் அது கிடைக்குமா கிடைக்காதா என்ற சந்தேகம் அவ்வள அவ்வப்போது வந்து கொண்டே இருக்கின்றது உன்னுடைய இந்த சந்தேகம் உன்னுடைய இந்த மனவேதனை எல்லாவற்றிற்கும் சேர்த்து என் பிள்ளை நீ இந்த தாயானவள் என்னிடத்தில் பதில் இருக்கின்றது என் தங்கமே எந்த நீ ஆசைப்படுகின்றாயோ அது உனக்கு முழுமையாக கிடைக்கப் போகின்றது எது வேண்டுமென்று இத்தனை நாள் உறக்கத்திலும் வேண்டிக் கொண்டிருந்தாயோ அது உன் கைகளில் வந்து சேரப் போகின்றது அதையே அதிகமாக நினைத்ததால் உன்னுடைய எண்ணம் உன் வாழ்க்கையாக மாறிவிடப் போகின்றது உன்னுடைய நமக்கானது என்று நீ உறுதியான இருந்து விட்டாயல்லவா அப்படியானால் அந்த அதை உனக்கு கிடைக்கத்தானே வேண்டும் உனக்கு கிடைக்காமல் எப்படி அதை சென்றுவிடும் என்று மறந்து விடாதே இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற பல விஷயங்களை நான் இப்போது உன் வாழ்க்கையில் நடத்தி தரப்போகின்றேன் என்று பல முடிவுகளை உன் வராகி அம்மா எடுத்து விட்டேன் நான் எடுத்திருக்கின்ற முடிவானது உன் வாழ்க்கையில் உனக்கு நல்ல தீர்வினையும் நல்ல மாற்றங்களையும் தரக்கூடியதாக இருக்கும் அந்த மாற்றங்களை நீ ஏற்றுக்கொண்டு என் பிள்ளை அம்மா எந்த சூழ்நிலையிலும் எந்த ஒரு நேரத்திலும் நம்மை எந்த ஒரு விஷயத்திலும் உன்னுடைய மனதிற்குள் கவலைகளை ஏற்படுத்தும் விதமாக தருவது கிடையாது நாம் அதை மீறி ஒரு விஷயத்தை கொடுத்து அது உனக்கு மனவேதனையை ஏற்படுத்தி விட்ட பிறகு என்றால் பிள்ளை அந்த நேரம் நீ கலங்கிவிடக் கூடாது கொடுக்கிறாள் என்பதை அல்லவா நீ புரிந்து கொள்ள வேண்டும் அம்மா தருவதற்கான உண்மையான அர்த்தத்தினை நீ புரிந்து கொள்ள வேண்டும் நம்மை பெற்ற தாயானவள் நமக்கு கெடுதல் நிலைப்பாளா என்பதை உன் மனதிற்குள் புதிய புரிய வைக்க வேண்டும் இதை மட்டும் என் பிள்ளை நீ செய்துவிட்டாலே போதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது அம்மா உன்னை எப்போதும் அன்போடு அரவணைக்கவும் அன்போடு ஆசிர்வதிக்கவும் காத்து கொண்டிருக்கின்றேன் நான் எப்பொழுதுமே என் பிள்ளைக்கு உறுதுணையாக இருப்பேன் உனக்கு நல்லதை மட்டும் செய்து கொண்டிருக்கின்றேன் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் கஷ்டங்களாக இருக்கும் ஆனால் அதில் இருக்கின்ற சுயச்சமானங்களை புரிந்து கொண்டாலே போதும் அம்மா இன்று சொன்னது போல உன் வாழ்க்கை உனதாக மாறப்போகின்றது மாறியதான் ஆக வேண்டும் அந்த கட்டாயம் இப்போது உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது உனக்கு இருக்கின்ற எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்றது உன் வாழ்க்கையை பற்றிய பயத்தை எடுத்துவிட்டு செல்கின்ற செயலை மட்டும் சரியாக செய்து கொண்டே இரு எந்த ஒரு காரணத்திற்காகவும் என் பிள்ளை பாவத்தை மட்டும் செய்து விடாதே நீ செய்கின்ற பாவங்கள் தான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு வேதனையை கொண்டு வந்து சேர்க்க போய் என்று கொடுக்கும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே புண்ணியங்கள் எல்லாம் அதிகமாகும் போது உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் எல்லாம் தானாகவே உன்னை வந்துவிடும் என்பதையும் நீ புரிந்து கொள்வாய் என் பிள்ளையே இந்த வாழ்க்கை வெள்ளிக்கிழமையில் அம்மா உன்னோடு பேச உனக்கு இந்த செய்தியினை கொடுப்பே கொடுக்கிறேன் என்றால் முதலில் உன் மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்களை எல்லாம் நீ எடுத்துவிட்டு மன நிம்மதியை முதலில் உனக்கு கொண்டு வர வேண்டும் உன்னுடைய மன நிம்மதியையும் அமைதியாக கேட்கின்ற என்னுடைய வாக்கும் இவை இரண்டுமின்றி இரவு உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக கடந்து வர செய்யும் இனிமேல் நமக்கு கஷ்டமில்லை என்று உன்னுடைய மனதை மட்டும் அது நம்ப வைக்கும் இனி இதை மட்டும் நம்பிவிட்டால் போதும் இனிமேல் எல்லாவற்றையும் நீ எதிர்கொண்டு வெற்றி பெறுவாய் நீ ஆசைப்பட்ட எல்லாவற்றையும் அடைந்து விடுவாய் உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து நீ விரும்பியது எல்லாம் உன் கைகளில் கிடைத்துவிடும் இந்த அம்மா உன்னோடு இருப்பாள் என்பதை மறந்து விடாதே என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் ஆசிர்வாதங்கள் எப்போதும் முழுமனதோடு உண்டு நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும் ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி